காஷ்மோரா திரைப்படத்துல நடிச்ச போது நயன்தாராவை பார்த்து பயப்படல அப்படின்னு நடிகை ஸ்ரீதிவ்யா சொல்லியிருக்காங்க. Karthi கதாநாயகனா நடிக்கிற காஷ்மோரா திரைப்படத்துல நயன்தாராவும் ஸ்ரீதிவ்யாவும் சேர்ந்தே நடிக்கிறாங்க. கோகுல் டைரக்ட் செய்யறாரு இந்த திரைப்படத்தை. S.R. Prakash Babu and S.R. Prabhu போன்றவங்க தயாரிக்கிறாங்க. இந்த படத்தோட பாடல் வெளியீட்டு விழா நேத்து சென்னையில பிரசாந்த் லேப் ஸ்டுடியோல நடந்துச்சு. விழாவில் நடிகர் Karthi கலந்துகிட்டு பேசும்போது, மிகப்பெரிய பட்ஜெட்ல தயாரான பாகுபலி திரைப்படம் திரைக்கு வந்து மிரட்டி இருந்தது. அது போல ஒரு பிரம்மாண்டமான படமா காஷ்மோரா தயாராயிட்டு இருக்கு. nayanthara ரொம்ப ஒரு சிறந்த நடிகை அப்படின்றத இந்த படத்துல நிரூபிச்சிருப்பாங்க. இதுக்கு முன்னாடி எல்லா படங்கள்லயுமே ஸ்ரீதிவ்யா கிராமத்து பெண்ணா நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துல ஒரு நகரத்து பெண்ணா வலம் வருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம பாடல் வெளியீட்டு விழா முடிஞ்சதும் விழாவுல கலந்துகிட்ட ஸ்ரீதிவ்யா நிருபர்களுக்கு பேட்டி கொடுத்தாங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, காஷ்மோரா படத்துல கதையை director gokul என்கிட்ட சொன்னதும் nayanthara கௌரவ வேஷத்துல வராங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதனால எனக்கு அவரை பார்த்து பயம் ஏற்படல. அவருக்கு அதிக காட்சிகள் இருக்குமோ அப்படின்னு மிரளவும் இல்லை. என்னோட கேரக்டர் எனக்கு சாட்டிஸ்ஃபையா இருந்துச்சு, வித்தியாசமாவும் தோணுச்சு. இந்த படத்துல காதல் இல்ல, நானும் நயன்தாராவும் ஒரே ஒரு நாள் தான் சேர்ந்து நடிச்சோம். ஃபர்ஸ்ட் டைம் நயன்தாராவை சந்திக்கும் போது என்கிட்ட ரொம்ப நல்லா பேசினாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க ரொம்ப அழகாவும் இருந்தாங்க. இது வரைக்கும் பல படங்கள்ல பாவாடை தாவணியில நடிச்சிட்டேன். அது எனக்கு பொருத்தமா இருக்கு அப்படின்னு கூட நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஆனா இந்த படத்துல மாடர்ன் கேர்ளா வரேன். நான் அதிகமா சம்பளம் கேட்கறதா தகவல்கள் பரவி வந்துட்டு இருக்கு. அது தப்பு. அப்படி யார்கிட்டயும் நான் கேட்கல. எனக்கு இருக்க ஒரே ஒரு ஆசை, நான் சூர்யாவோட பெரிய நடிகை, அவர் கூட எப்படியாச்சும் சேர்ந்து நடிச்சிடணும் அப்படின்றதுதான். அந்த ஆசை சீக்கிரமா நிறைவேறும் அப்படின்னு எதிர்பார்க்கிறேன். அது மட்டும் இல்லாம நிறைய படங்கள்ல நடிக்கணும் அப்படின்ற ஆசைலாம் எனக்கு இல்லை. குறிப்பிட்ட படங்கள்ல நடிச்சாலும் ரசிகர்களோட மனசுல நிக்கிற கேரக்டர்ல செலக்ட் பண்ணி நடிக்க விரும்புறேன் இப்படி ஸ்ரீதிவ்யா சொல்லியிருந்தாங்க.